இந்தியாவின் ஆபரேஷன் சிந்துார் ராணுவ நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஆறு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய விமானப்படை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருப்பது உலக அரங்கில் கவனம் பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் மாதம் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது pakistan ஆதரவு பயங்கரவாதிகள் ஈவு இரக்கமின்றி கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இந்த கொடூர தாக்குதலில் இந்தியர்கள் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த கோர தாக்குதலால் வெகுண்டு எழுந்த India ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத தளங்களின் மீது ஆபரேஷன் சிந்துார் என்ற பெயரில் அதிரடி வான்வழி ராணுவ தாக்குதலை நடத்தியது. இதில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உள்ளிட்ட இடங்களில் நீண்ட காலமாக செயல்பட்ட ஆறு பயங்கரவாத முகாம்கள் உரு தெரியாமல் அழிக்கப்பட்ட நிலையில் pakistan பயங்கரவாதிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் இரையாக்கப்பட்டனர். இதற்கு பதிலடி தாக்குதலாக pakistan இந்திய எல்லைப் பகுதியில் உள்ள பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. அதனை இந்திய ராணுவம் துல்லியமாக முறியடித்த நிலையில் இரு நாடுகளுக்கு சில நாட்கள் நீடித்த மோதல் பின்னர் முடிவுக்கு வந்தது. இந்த தாக்குதலின் போது இந்திய விமானங்கள் சுடப்பட்டதாக கூறப்பட்டு சர்ச்சை எழுந்தது. அதேபோல் India பாகிஸ்தானின் எத்தனை விமானங்களை சுட்டு வீழ்த்தியது என்பதிலும் சர்ச்சைகள் இருந்து வந்தன. ஏனெனில் இந்தியாவின் மூன்று ரஃபேல் உட்பட ஆறு விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக pakistan தெரிவித்தது. இந்த சூழலில்தான் இந்திய விமானப்படை தளபதி தற்போது முதன்முறையாக பாகிஸ்தானின் ஆறு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக தகவலை வெளியிட்டுள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற விமானப்படை அதிகாரிகளுக்கான கருத்தரங்கில் இந்திய விமானப்படை தளபதி ஏ பி சிங் கலந்து கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்துார் நடவடிக்கையின் போது pakistan விமானப்படைக்கு சொந்தமான ஆறு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்தார். அவற்றில் ஐந்து போர் விமானங்கள் என்றும் மற்றொரு விமானம் ஏ டபிள்யூ ஏ சி எஸ் என அழைக்கப்படும் வான்வழி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு விமானம் எனவும் விளக்கம் அளித்துள்ளார். ஜகோபாபாத் விமான தளத்தில் ஹேங்கரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள்தான் விமானப்படை தாக்குதலில் தகர்க்கப்பட்டதாகவும் விமானப்படை தளபதி தெரிவித்தார். மேலும் இந்திய இராணுவத்திடம் உள்ள ரஷ்ய தயாரிப்பு எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பினால் மட்டுமே இந்த வெற்றி சாத்தியமானதாகவும் இந்த தாக்குதல் மிகவும் சிறப்பாக திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டதாகவும் விமானப்படை தளபதி ஏ பி சிங் பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆபரேஷன் சிந்துார் தாக்குதலின் போது தீவிரவாத இலக்குகள் சேதமடைந்த செயற்கைக்கோள் படங்கள், அதாவது தாக்குதலுக்கு முன் மற்றும் பின் என படங்களையும் திரையிட்டு விளக்கம் அளித்தார்.
இந்திய போர் விமானங்களை வீழ்த்தினோம், எங்கள் பக்கம் பெரிய அளவில் பாதிப்பில்லை என வாய்க்கு வந்ததை அடித்துவிட்ட pakistan தற்போது இந்திய விமானப்படை அமல்படுத்தியுள்ள அட்டாக் ஆதாரத்தை பார்த்து வாயடைத்து இருப்பது கவனிக்கத்தக்கது.